Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக Arulmozhi OSMA open end spinning mills association தலைவர் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், தமிழகத்துல மின் கட்டணத்தை நேற்றிரவு தமிழக அரசு உயர்த்தி இருக்காங்க.
ஆமாங்க
கிட்டத்தட்ட 4.83% அளவுக்கு உயர்த்தப்பட்ட இந்த மின் கட்டணத்தை திரும்ப பெற கோரி நீங்க அரசை வலியுறுத்தி இருக்கீங்க. இது எந்த அளவுக்கு ஜவுளித்துறையை பாதிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
மேடம், இப்போ ஜவுளித்துறையில பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில்லுங்கிறது ஒரு 600 ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில்கள் வந்து தமிழகம் முழுவதும் இருக்குங்க.
Okay sir.
இந்த தமிழகம் முழுவதும் இருக்கிற ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில்கள் வந்து LTCT அழுத்த தாழ்வு கட்டணத்தில் இருக்காங்க. அதாவது 112 kVA, 112 kVA வரைக்கும் அவங்க கன்சியூம் பண்ணுவாங்க. அதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எங்களுக்கு கடந்த ஆண்டு 75,000 ரூபாய் ஒரு மின் நுகர்வோருக்கு வந்து கட்டணத்தை அப்நார்மலா உயர்த்திட்டாங்க.
Okay sir.
இப்ப இரண்டாவது முறையா மீண்டும் வந்து 25,000 ரூபாய் பெர் மந்த் ஒரு கட்டணதாரருக்கு வருது.
ம்
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சிறு குறு தொழில் செய்பவர்கள் 112 kVA வரைக்கும் மின்சாரத்தை உபயோகிப்பவர்களுக்கு வந்து இந்த 2 வருடத்துல 1,00,000 ரூபாய் பெர் மாதம் கட்டண உயர்வு வந்து வந்திருக்குங்க.
ம் Okay sir.
இந்த கட்டண உயர்வால் பாத்தீங்கன்னா ஒரு சிறு குறு தொழில் செய்யறவங்க மாதம் 1,00,000 ரூபாய் லாபம் சம்பாதிப்பது என்பதே எந்த தொழிலும் மிக அரிதுங்க.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப நாங்க இந்த 2 வருஷத்துல 1,00,000 ரூபாய் மின்சார கட்டணத்துக்கே செலுத்திட்டா மற்ற அவங்க வேற எந்த ஒரு செலவினங்களுக்கும் வந்து பணம் இருக்காதுங்க. இதுதான் இன்னைக்கு வந்து ஒரு சிறு குறு தொழில் நிறுவனங்களோட நிலைமை. அதே போல மற்ற மாநிலங்கள்ல ஜவுளி தொழில்னு பார்த்துட்டீங்கன்னா ஜவுளி தொழிலுக்கு மகாராஷ்டிரா, குஜராத், மத்திய பிரதேஷ், ஒரிசா, பீகார் இது போன்ற மாநிலங்கள் 50% வரைக்கும் சலுகை வழங்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இன்னைக்கு ஒரு 100 crores project டெக்ஸ்டைல போட்டீங்கன்னா 50 கோடி வந்து அவங்க மானியமா வழங்குறாங்க.
ம் ஓகே.
அது இல்லாமல் மின்சார கட்டணத்திலையும் 2 ரூபா பர் யூனிட் வந்து சலுகையா வழங்குறாங்க.
ம்
இது போன்ற நிலைமையினால எங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஜவுளி தொழில வந்து பஞ்சாப்ல இருந்து மில்கள் வந்து ஒரு நூலை கொண்டு வந்து சோமனூர், பல்லடம் போன்ற எங்க நாங்க நூல் விற்கும் பகுதிக்கு 10 ரூபாய் குறைவாக, கிலோவிற்கு 10 ரூபாய் குறைவாக நூலை கொண்டு வந்து விற்கிறார்கள். ஸோ இதனால பாத்தீங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற ஜவுளி தொழில் வந்து மிகப்பெரிய பாதிப்படைஞ்சிருக்கு.
இப்போ ஏற்கனவே நீங்க GST விவகாரத்துல வந்துட்டு சிறு குறு தொழிற்சாலைகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருப்பதா சொல்லப்பட்டுச்சு. கடந்த ஆண்டும் வந்துட்டு இந்த மின் கட்டணங்கள் உயர்த்தப்பட்டதால கூடுதல் தொகை செலுத்தும் நிலைக்கு தொழிற்சாலைகள் தள்ளப்பட்டனன்னு சொல்லலாம். இப்போ இந்த மின் கட்டண உயர்வால இந்த சிறு குறு தொழிற்சாலைகள் முடங்கும் அபாயம் இருப்பதா கூட சொல்லப்படுது.
ஆமாங்க,
அது உண்மைதான்?
ஆமாங்க, ஆமாம், கண்டிப்பாங்க. இப்ப எங்க ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 10% மில்கள் மூடப்பட்டு விட்டது. விற்பனைக்கு வந்து ஆல்ரெடி விற்பனை ஆகிவிட்டது. இனியும் 10% மில்கள் வந்து விற்பனைக்கு தயாராக உள்ளது. அவங்க வந்து உற்பத்தியே பண்ணல, நிறுத்திட்டாங்க. இந்த மின்கட்டண உயர்வு கடந்த ஆண்டு ஏற்பட்ட மின்கட்டண உயர்வு அபரிதமான உயர்வு. அது வந்து திடீர்னு சடனா வந்து ஒரு 75,000 ரூபா ஒரு மின் கட்டணதாரருக்கு வந்து அதிகப்படுத்தும் பொழுது அவங்கனால சமாளிக்க முடியாம கடந்த ஒரு வருடமா பாத்தீங்கன்னா தத்தளிச்சு இன்னைக்கு எல்லாருமே வந்து தொழிலை வந்து அவங்க க்ளோஸ் பண்ணிட்டு வேற தொழிலுக்கோ இல்ல வேற ஜாபுக்கோ போற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை தமிழகத்தை பொறுத்தவரை.
இப்போ நீங்க பிற மாநிலங்கள் ஜவுளித்துறைக்கு எண்ணற்ற சலுகைகளை வழங்கிட்டு இருக்கும் போது தமிழக அரசு மின் கட்டணங்களை உயர்த்தி இருப்பதன் மூலம் பிற மாநில ஜவுளித்துறையினருடன் போட்டி போட முடியாத நிலை இருப்பதா சொல்லப்படுது. அதை பத்தி விளக்கமா சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பாங்க. இப்ப பிற மாநிலங்களுடன் ஏன் ஜவுளி தொழில நம்ம போட்டி போட முடியலைன்னா, ஒரு 20 வருட காலத்திற்கு முன்பு ஜவுளி தொழிலில் 65% பங்களிப்பு தமிழ்நாட்டுக்கு இருந்ததுங்க.
ஆமா.
மற்ற மாநிலங்கள் ஒரு 35% பங்களிப்பில் தான் இருந்தது. இது காலப்போக்குல பருத்தி விளையும் மாநிலங்களே, உதாரணம் ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, பஞ்சாப், குஜராத், மகாராஷ்டிரா, இவை அனைத்துமே அதிகமாக பருத்தி விளையும் மாநிலங்கள். இந்த மாநிலங்கள்ல வந்து எல்லாருமே வந்து ஸ்பின்னிங் மில்கள், நிட்டிங் மில்கள், பவர் லூம்ஸ் எல்லாமே போட்டு ஜவுளி தொழில் வந்து அங்க அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஓகே. ஓகே.
அதற்கு காரணம் அந்தந்த மாநில அரசுகள் ஜவுளி தொழிலை ஊக்குவிக்கிறது. ஏன்னா வேளாண்மைக்கு அடுத்தபடியாக நீங்க பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் அப்படிங்கிறது ஜவுளி தொழில தான் இருக்கு. அதனால ஒவ்வொரு மாநிலமும் வந்து ஜவுளி தொழிலை ஊக்குவித்து அங்க எல்லாம் அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இப்ப தமிழகத்துல வந்து நாங்க காட்டன் வந்து குஜராத்ல இருந்தோ மகாராஷ்டிரால இருந்தோ கொண்டு வரணும்னா கிலோவுக்கு 9 ரூபாய் எங்களுக்கு லாரி பிரைட்டே வருது.
ஓகே.
ஸோ இது போன்ற காரணங்கள்னால தமிழ்நாட்டில் இருக்கிற மில்கள் வந்து மற்ற மாநிலங்களோட போட்டி போட முடியாத நிலைமை அடைஞ்சிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கடந்த 2 மாதங்களாக பஞ்சாப்ல இருந்து ஓஇ நூல்கள் 20s count கொண்டு வந்து பல்லடம் சோமனூர் பகுதியில கிலோ 145 ரூபாய்க்கு விற்கிறாங்க 20s weft யான்.
ஓகே.
அதே வெப்ட் யான் தமிழகத்தில் உள்ள மில்கள் 145 ரூபாய்க்கு போட்டி போட்டு அவங்களோட விற்றால் கிலோவிற்கு 5 to 10 ரூபாய் நஷ்டம் வருதுங்க எங்களுக்கு. ஸோ அதனால தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெரிய ஒரு டிராபேக்கா இருக்கு. இதே நிலைமை இப்படியே அரசாங்கம் வந்து மின் கட்டணத்தை உயர்த்தியும் வேறு சலுகைகள் வழங்காமல் இருந்தால் தமிழகத்தில் ஜவுளி தொழில் மிக குறுகிய காலத்தில் வந்து அழிவை நோக்கி தான் போகுங்க, வேற வழியே இல்லை.
தொடர்ந்து இந்த மின் கட்டணம் உயர்த்தும் போதெல்லாம் உதய்மின் திட்டத்தின் காரணமாகத்தான் மின்சார கட்டணங்களை உயர்த்த வேண்டிய நிலை ஏற்படுவதா அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டு வருது. இத பத்தி அரசு தரப்புல இருந்து உங்க துறையினரிடமும் பேசி இருக்காங்களா?
ஆமாங்க.
நீங்க என்ன அரசு தரப்புல இருந்து நீங்க சந்திச்சு பேச முயற்சிகள் எடுத்திருக்கீங்களா?
இல்லைங்க, உதய மின் திட்டம் வந்து மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டது.
அது கொண்டு வந்து அது அதிமுக அரசு அன்னைக்கு வந்து அவங்க கையெழுத்து போட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
பட் இப்ப உயர்த்துகின்ற இந்த மின் கட்டணம் பார்த்தா மின்சாரத்துறை வந்து நஷ்டத்தில் இயங்குவதால் மின் கட்டணத்தை உயர்த்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வந்து அரசுக்கு வருகிறது என்று சொல்றாங்க.
ம்.
பட் அதே சமயம் நீங்க பாத்தீங்கன்னா தொழிற்துறைக்கும் பார்க்கணுங்க. ஒரு தொழிற்துறை வந்து நாங்க வந்து ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு வந்து இந்த 2 முறை உயர்த்தப்பட்ட மின் கட்டணம் ஒரு கிலோ நூலுக்கு மின்சார உற்பத்தி செலவு மட்டும் ரூபாய் 5 பர் கேஜி வருதுங்க. 5 ரூபாய் பர் கேஜி வந்து மின்சார கட்டணத்துல மட்டும் வருது. நீங்க இது போக நீங்க ஆட்களுக்கு சம்பளம், மற்ற உதிரி பாகங்கள் எல்லாமே விலை உயர்வு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 10 to 15 ரூபாய் வந்து நாங்க நூல் விலையை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் எங்கனால் அந்த நூல் விலையை 10 ரூபாய் உயர்த்த முடியவில்லை.
ம்.
ஏனென்றால் நுகர்வோர் சக்தி அந்த அளவுக்கு இல்லைங்க.
இப்ப கடைசியா ஒரு கேள்வி சார், ஜவுளித்துறைக்கு என்ன மாதிரியான சலுகைகள் கிடைச்சா அது துறையை மேம்படுத்த உதவுவதோடு பிற மாநில ஜவுளித்துறையினரிடம் போட்டி போடும் அளவுக்கு ஜவுளித்துறையை மாற்றும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பர்சனல் ஒப்பீனியன் சார்.
எங்களோட ஒப்பீனியனுங்க, ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில் சார்பாக நாங்கள் சொல்றதுன்னா, ஜவுளி தொழிலுக்கு மூலப்பொருட்கள் சலுகை விலையில் கிடைக்கணுங்க.
ம்.
முதல் வந்து அதாவது இன்டர்நேஷனல் லெவல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அமெரிக்கால பஞ்சு வந்து 45 to 50,000 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிறது.
ஓகே.
அதே சமயம் இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா 58,000 ரூபாய் பர் கேண்டிங்க.
ம்.
ஸோ இந்த விலை உயர்வு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம எக்ஸ்போர்ட்ல காம்படேட் பண்ண முடிய மாட்டேங்குது. அதற்கு இறக்குமதி வரி வந்து மத்திய அரசாங்கம் போட்டு வச்சிருக்கு. அதற்கு தான் எல்லா அசோசியேஷனும் வந்து இறக்குமதி வரியை கண்டிப்பாக நீக்க வேண்டும், முழுமையாக நீக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அனைத்து நாடுகளுடன் போட்டி போடுவதற்கு மிகவும் இயல்பாக இருக்கும் என்று சொல்லிட்டு இருக்கோம். நம்பர் 2 வந்து பருத்திக்கு அடுத்தபடியா மேன்மேட் ஃபைபர்ஸ், விஸ்கோஸ், பாலிஸ்டர், இந்த ரெண்டுமே மேன்மேட் ஃபைபர்ஸ். அதாவது காட்டன் வந்து எப்படி யான் தயாரிக்க பயன்படுதோ அதே மாதிரி மேன்மேட் ஃபைபர்ஸ்ங்கிறது விஸ்கோஸும் பாலிஸ்டரும். இந்த விஸ்கோஸ் பாலிஸ்டர் உலக நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் விலை வந்து அதிகங்க.
ஓகே சார்.
ஃபார் எக்ஸாம்பிள் பாலிஸ்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிலோ வந்து 80 to 90 ரூபாய்க்கு சைனால விற்கிதுங்க. அதே பாலிஸ்டர் வந்து இங்க ரிலையன்ஸ் கம்பெனியினால் 105 ரூபாயிலிருந்து 110 ரூபாய் வரை விற்கிறார்கள்.
ம்.
இது வந்து ஒரு காரணம். விஸ்கோஸ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்ல இந்தோனேஷியா, தாய்லாந்து போடுற நாடுகள்ல வந்து 125 ரூபா பர் கேஜி விற்கிறாங்க. ஆனா இங்க வந்து 150 ரூபாய் பர் கேஜி வந்து விற்கப்படுகிறது. ஸோ இது போன்ற அனைத்து நூல் தயாரிக்க தேவையான அனைத்து மூலப்பொருட்களின் விலை வந்து இந்தியாவில அதிகமா இருப்பதனால அதை வந்து நம்ம நூல் தயாரித்து எக்ஸ்போர்ட்டுக்கு மற்ற கண்ட்ரிகளோட காம்படேட்டிவா பண்ண முடியறது இல்லைங்க.
ம். ஓ.
நம்பர் 3 வந்து சைனா வந்து அது ஃபேப்ரிக் ஆகட்டும், இல்லை கார்மெண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை யான் ஆகட்டும், எல்லாவற்றையும் வந்து பங்களாதேஷ் மூலியமா, பங்களாதேஷ்க்கும் நமக்கு இந்தியாவுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு. ஸோ பங்களாதேஷ்ல இருந்து நம்ம எது இம்போர்ட் பண்ணாலும் எந்த வகையான டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ்க்கோ யானுக்கோ ஃபேப்ரிக்கோ ஜீரோ டியூட்டி.
ம்.
இதைய வந்து சைனா வந்து சாதகமாக பயன்படுத்தி பங்களாதேஷ் வழியா கல்கத்தாக்குள்ள நம்ம கண்ட்ரிக்கு கார்மெண்ட்ஸ் எல்லாமே, கார்மெண்ட் ஃபேப்ரிக், நீங்க திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ரெடி கட் ஃபேப்ரிக்ஸ் வருது பங்களாதேஷ்ல இருந்து.
ம். ஓ.
கல்கத்தால போய் நீங்க எந்த ரிலையன்ஸ் மால்ல பாருங்க, கார்மெண்ட்ஸ் எல்லாமே மேட் இன் பங்களாதேஷ் போட்டு வருது. ஸோ இது போன்ற அந்நிய நாடுகள்ல இருந்து ஜவுளி பொருட்கள் இந்தியாவுக்குள்ள வர்றதுனால நம்ம வந்து இங்க இந்தியாவுக்குள்ள ஜவுளி பொருட்களை வந்து நம்ம மார்க்கெட் பண்ண முடியறதில்லை.
ம்.
அவர்கள் வந்து மிக குறைந்த விலைக்கு இங்க வித்துட்டு போயிடுறாங்க. நம்ம அவங்க விலைக்கு வந்து போட்டி போட்டு விற்க முடியாத நிலைமையில இப்ப திருப்பூர்ல ஆகட்டும், சோமனூர், மங்களம், பல்லடம் போன்ற ஜவுளி பொருட்கள் தயாரிக்கும் அனைத்து பகுதியிலையுமே 50% உற்பத்தி தான் இன்றைய அளவில் நடக்குதுங்க.
ம்.
அதுக்கு காரணம் காம்படேட்டிவ்.
புரியுது சார். உங்களோட கோரிக்கைகள், உங்களுடைய கஷ்டங்கள் வந்துட்டு கண்டிப்பா அரசின் காதுக்கு போகணுன்றது தான் எங்களோட ஆசை. நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு புரிஞ்சா அதுக்கான நடவடிக்கைகள் எடுப்பார்கள்னு எதிர்பார்க்கிறோம் சார்.
கண்டிப்பா நம்புறேன் மேடம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி.